Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு முக்கியமான அழகான ஸ்தலம் எது அப்படின்னா, தமிழ்நாடு அப்படின்ற ஸ்டேட்ல கோயம்புத்தூர், கோவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாவட்டம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல அற்புதமான ஒரு ஐயப்பன் கோவில். இந்த கோவிலை பத்தி நான் நிறைய சொல்லுவேன். எப்படி அப்படின்றது உங்களுக்கு எபிசோட் போக போக தெரியும். இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த ஐயப்பன் கோவில்ல இருக்கக்கூடிய மூலவர், இந்த கோவில்ல நீங்க பாத்தீங்கன்னா மூலவர் ஒருத்தர் இருப்பார், ஐயப்பன் உற்சவர் அப்படின்னு ஒண்ணு இருப்பார். எதற்காக எதற்காக தனித்தனியாக எப்படி இது அமைஞ்சுது அப்படின்றது நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம். இந்த கோவிலோட முழு அட்ரஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இங்கே இருக்கிற அந்த மூலவர் ஐயப்பனுடைய விக்கிரகத்தை முதல் முதல்ல இங்க முதல் தலைவராக இந்த கோவில்ல யார் இருந்தார் அப்படின்னா திருவாளர் சிவராம செட்டியார் அப்படின்றவர் தான் இங்க முதல் தலைவராக இருந்தார். அங்க வந்து குருசுவாமியாக முதல்ல வந்து கோவிந்த சுவாமி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கூடிய கைலாச பாகவதர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த கைலாச குருசுவாமி வந்து அந்த மூலவர் இருக்கார் இல்லையா, அந்த மூலவர் விக்கிரகத்தை எடுத்துட்டு சபரிமலை யாத்திரை போவாங்களாம். போயிட்டு அந்த சபரிமலையில அந்த ஐயப்பன் இருப்பாங்கல்ல, அவங்களை தரிசனம் பண்ணிட்டு இவங்க கொண்டு போற அந்த மூலவருக்கும் அங்க நெய் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மொத்த தர்மசாஸ்தா பூஜா சங்கம் அப்படின்றதுதான் இந்த கோவிலோட பேர். இதே நாட்கள் கடந்து போக போக என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் பிரசன்னம் போடுறாங்க. பிரசன்னம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஜோதிடர் போய் இந்த ஜோதிடர்கிட்ட நீங்க போனீங்கன்னா பிரசன்னம் பார்ப்பாங்க. அப்போ அந்த தெய்வ பிரசன்னத்துல தெரியும், ஒரு கடவுளுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு கும்பாபிஷேகம் பண்றோம், ஒரு கோவிலை வந்து ரெனோவேட் பண்றோம் அப்படின்னா, மாத்தி கட்டுறோம் அப்படின்னா கடவுள்கிட்டேருந்து உத்தரவு வாங்குறது நம்ம தெய்வ பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பிரசன்னம் போட்டு பார்க்கும் பொழுது அந்த மூலவர் விக்கிரகத்தை வெளியில கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு பிரசன்னத்துல வந்தது. காரணம் என்ன? அந்த மூலவர் எல்லா சக்தியும் வாங்கிண்டாச்சு. அந்த மூலவர் கிட்ட இருக்கிற சக்தி அந்த ஆலயத்துக்கு வர எல்லா பக்தர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஐயப்பனே ஆசைப்பட்டு அந்த பிரசன்ன மூலமாக இனிமேல் வெளியில வர வேண்டாம், இனிமேல் இந்த அபிஷேகத்துக்கு வெளியில வரணும்.
அப்படியெல்லாம் இருந்தா தனியாக ஒரு உற்சவ மூர்த்தி வச்சு அதை அந்த ஐயப்பனை வெளியில அபிஷேகத்துக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பிரசன்னத்துல வந்ததுனால எல்லாரும் சேர்ந்து இனிமேல் இந்த மூலவரை நகர்த்த வேண்டாம்னு மூலவரை அப்படியே வச்சு அந்த உற்சவரை தான் வெளியில கொண்டு வந்து இந்த மாதிரி யாத்திரைக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்போ அங்க நான் உங்ககிட்ட பேசும்பொழுது சொன்ன ஸ்ரீ கைலாச பாகவதர் ஒரு பெரிய குருசுவாமி. நான் எதற்காக இது சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு எபிசோட் போக போக தெரியும். இந்த ஸ்ரீ கைலாச குருசுவாமிக்கு ஐயப்பனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கு. அவர் மட்டும் இல்ல, அவர் குடும்பத்தினருக்கே. காரணம் என்ன அப்படின்னா, கைலாச பாகவதற்கு அந்த குடும்பத்தினருக்கு நான் சொல்றேன் பாருங்களேன், அந்த குடும்பத்தினர்ன்றது அவருக்கு பிறந்த குழந்தைகள் மட்டும் இல்ல, அவருடைய சிஷ்யர்களுக்கும் சேர்ந்து. ஏன்னா அவர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு சிஷ்யன் பார்க்க வந்தான் அப்படின்னா நீ வந்து என்னோட குடும்பம் மாதிரி யாரு வந்தாலும் வீட்டுக்கு சாப்பிட வைக்காம அனுப்ப மாட்டார். அந்த மாதிரி அவரு ஐயப்பனுக்காக சதா சர்வ காலம் அவரோட நேரம் முழுக்க ஐயப்பனுக்காகவே டெடிகேட் பண்ண ஒரு குருசுவாமி ஸ்ரீ கைலாச பாகவதர். நீங்க போட்டோல பாக்குறீங்க பாருங்களேன், இவர்தான் ஸ்ரீ கைலாச பாகவதர். நிறைய பக்தர்களுங்க இன்னைக்கும் அவருக்குன்னு பல பல சிஷ்யர்கள் இருக்காங்க. அவருக்கு ஐயப்பன் கொடுத்த அருள் என்ன அப்படின்னா பல விஷயங்கள் அவர் நிகழ்த்தியிருக்கார். இது வந்து அவர் சொல்லுவார், நாம் பண்ண அப்படின்ற பெருமை எனக்கு வேண்டாம். அவர் பெருமைப்பட்டு யாருமே பார்த்திருக்க முடியாது. அவங்க சிஷ்யர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா அவர் இவ்வளவு பண்ணும் பொழுது எனக்கு தோராயமாக ஒரு ரெண்டு வயசு ஒரு ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கலாம். என்னுடைய பெற்றோர்கள், அந்த தர்மசாஸ்தா பூஜா சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள், அந் அதற்கப்புறம் சிவராம செட்டியாருக்கு அப்புறம் திருவாளர் பாலு அவர்கள் பிரசிடென்டா இருந்தார். அவரு குடும்பத்தினருக்கே பல பல விஷயங்களை இந்த கைலாச பாகவதர் பண்ணி கொடுத்திருக்காரு. எப்படி அப்படின்னா, அந்த மூலவருடைய அந்த சக்தி, அவர் சொன்னார் இல்லையா, அந்த பிரசன்னத்துல ஐயப்பனே சொன்ன மாதிரி அந்த சக்தி பரிபூர்ணமாக கைலாச பாகவதற்கு இறங்கி அவர் என்ன பண்ணுவார், ஊமையா இருக்கிற குழந்தைகளை பேச வச்சிருக்கார். எப்படின்னா, ஐயப்பனுடைய விக்கிரகத்துக்கு கைலாச பாகவதர் அபிஷேகம் பண்ணிட்டே இருப்பாராம். விபூதி அபிஷேகம் பண்ணி அந்த விபூதிய சதா சர்வ காலமும் ஐயப்பனோட நாமத்தை சொல்லி அந்த விபூதி அந்த குழந்தையோட நெற்றியிலையும் குழந்தையோட வாயிலையும் பேசுற அந்த தருணம், அந்த குழந்தை திக்கி திக்கி ஐயப்பா ஐயப்பா அப்படின்னு சொன்னது பல பேர் விட்னஸ் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு ஐயப்பனுடைய அருள் இவர் கைலாச பாகவதற்கு பரிபூர்ணமா இருந்தது. அது மட்டும் கிடையாது, குழந்தை பாக்கியமே இல்லாத பல பேருக்கு பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாம இங்கே வந்து கைலாச பாகவதற்கு நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்டேருந்து விபூதி வாங்கி அந்த மூலவர் ஐயப்பனை வேண்டிண்டு போனா நடக்காதது ஒன்னே கிடையாதுங்க. அவ்வளவு. ஏன்னா இது நான் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம். அங்க நீங்க வேண்டிண்டு ஒரு மண்டல காலம் நீங்க வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு சனிக்கிழமையும் அங்க கோலாகலமாக பூஜைகள் நடக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு வருடம் ஜனவரியில வந்து ஆண்டு விழா பண்ணுவாங்க, அவ்வளவு சிறப்பா பண்ணுவாங்க அந்த ட்ரஸ்டி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து.
அப்போ இப்போ கரண்ட் பிரசிடென்ட் நீங்க பாத்தீங்கன்னா திருவாளர் அனந்த நாராயணன் அவர்கள். அவரோட நம்பர் வந்து உங்களுக்கு நான் கீழே ஸ்கிரீன்ல போடுறேன். அந்த கோவில்ல அந்த ஆண்டு விழாலையோ அந்த பூஜைகளையோ நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ நீங்க அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். அப்போ இந்த மூலவர் கிட்ட வேண்டிண்டு ஒரு மண்டல காலம் சனிக்கிழமை வருவாங்க, பூஜையில கலந்துப்பாங்க. பக்தர்கள் என்ன நெய்வேத்தியம் ஐயப்பனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அது கொண்டு வருவாங்க. அந்த ஒரு மண்டல காலத்துக்குள்ள அவங்க நினைச்சது நிறைவேறி இருக்கு. இது வந்து பல பல பேர் அனுபவிச்ச ஒரு விஷயம். அதே மாதிரி நோய்கள், நோய் அப்படின்னு வந்த உடனே அன்னைக்கு கைலாச பாகவதர் அபிஷேகம் பண்ணி அந்த மந்திரிச்சு விடுவார், பக்தர்களுக்கு எல்லாம் மந்திரிச்சு விபூதி வச்சு விடுவார் அப்படின்னு சொன்னேன். இன்னி கைலாச பாகவதர் காலத்துக்கு அப்புறம் கோபால் செட்டியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், அவர்கிட்ட அத்தனை பேர் என்ன முதற்கொண்டு நானும் அவர்கிட்ட போய் மந்திரிச்சிருக்கேன், என்ன நோயாக இருந்தாலும் அந்த மூலவர்கிட்டேந்து அந்த அபிஷேகம் பண்ணி அந்த விபூதி மந்திரிச்சு அந்த விபூதி வச்சு விடுவார். அந்த மூலவரோட சக்தினால அவர் மனசார வச்சுவிடும் பொழுது நோய்கள் குணமடைஞ்சிருக்கு. திருவாளர் கோபால் செட்டியாருக்கு பிறகு இப்போ திருவாளர் ராமசுப்பிரமணியம் அவர்கள். இவருடைய பக்தியை பத்தி சொல்லணும் அப்படின்னா எங்க போறாரோ இல்லையோ ஐயப்பனை பார்க்கணும் அப்படின்னு ஓடி வந்துருவார். அந்த அளவுக்கு பக்தி. உண்மையாகவே அவர்கிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன், அவரை பார்த்தா ஐயப்பனை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம். அவ்வளவு பக்தி, அவ்வளவு பக்தி. அவருடைய பக்தி அவருடைய குடும்பத்தினரையே காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லும். அந்த அளவுக்கு பரம பக்தி. அவர்கிட்டேருந்து பக்தி என்னன்றது நாங்க குழந்தையிலேருந்து கத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அந்த பூஜா சங்கம், அதாவது ஸ்ரீ தர்மசாஸ்தா பூஜா சங்கத்துக்கு வர எல்லா பக்தர்களும் திருவாளர் ராமசுப்பிரமணியம் அவர்கிட்ட மந்திரிச்சுண்டு போய் அந்த விபூதி வச்சு இன்னைக்கும் நடக்க முடியாதவங்க நடந்து உயிரோடு இருக்காங்க. பிரெயின்ல ப்ராப்ளம்னு வந்தவங்க இன்னைக்கு அது குணமடைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அந்த ஐயப்பன் பல பல விஷயங்கள் பண்ணியிருக்கார். ஏன் ஆபத்திலேயே வந்து காப்பாத்திருக்கார் ஐயப்பன். ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, கைலாச பாகவதர்னு. அவர் உயிரோடு இருக்கிற காலத்துல கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை போற வழி ட்ரெயின் போயிட்டு இருக்கு. இந்த வாணியம்பாடி அப்படின்ற இடத்துல ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்த எல்லாருக்கும் ஏதோ அடிபட்டிருக்கு, காயம், நிறைய காயங்கள், நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, நிறைய சில பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி இருந்த அந்த தருணத்துல கைலாச பாகவதர் என்ன பண்ணுவார், எங்க போனாலும் தன்னுடைய ஹார்மோனியத்தை எடுத்துட்டு போய் ஐயப்பனுக்காக பாடல் அவ்வளவு எழுதியிருக்கார். அற்புதமான பாடல்கள், அதை பாடிண்டே இருப்பார். ஐயப்பா ஐயப்பா ஐயப்பான்னு தன்னோட நாவல ஐயப்பனோட நாமத்தை தவிர எதுவுமே பக்தர்கள் பார்த்தது கிடையாது. அப்பேற்பட்ட மனிதருக்கு அந்த மூலவர், நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோவில்ல இருக்கிற மூலவர் ஐயப்பன் எப்படி காப்பாத்திருக்கார் அப்படின்னா, அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகும்போது ஐயப்பா அப்படின்னு கத்தினாரா, அவ்வளவுதான். அவர் மேல ஒரு ஸ்கிராட்ச் கூட இல்லாம மொத்த ட்ரெயின்ல ஒரே ஒரு நபர் முழுக்க ஒரு அடி, ஒரு காயம், ஒரு கீறல் இல்லாம காப்பாத்தப்பட்டவர் அப்படின்னா நம்மளுடைய கைலாச பாகவதர். இது சொல்லும் பொழுது பக்தர்கள், சிஷ்யர்கள், குடும்பத்தினர் எல்லாம் கதறி அழுதுருக்காங்க. ஏன் அவர் கூட இருந்த அந்த ஹார்மோனி பொட்டி கூட, ஹார்மோனியம்க்கு கூட ஒரு டேமேஜ் இல்லாம வந்திருக்கு அப்படின்னா அந்த கோவில்ல ஸ்ரீ தர்மசாஸ்தா பூஜா சங்கத்துடைய முழு அட்ரஸ் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த கோவில்ல ஐயப்பன் பிரத்யக்ஷமாக இருக்கார். பக்தர்கள் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் போது கோவை மாவட்டத்துக்கு போனீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு போய் ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே போன்ற மிற்ற ஒரு அற்புதமான ஸ்தலமோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.